அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆளுமையில் இருந்த முக்கியமான ஒரு சிறப்பு பண்பு அவருடைய மதிப்பீடுகளின் படிநிலை, ஹையரார்கி ஆஃப் வேல்யூஸ். ஒரு மதிப்பீடு இன்னொரு மதிப்பீட்டை விட மேலானது. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு உணவை பற்றிய இயேசுவின் பார்வை. இயேசு உணவை நான்கு விதங்களில் புரிந்து கொண்டார். முதலில் உடலுக்கு தேவையான உணவு என்பதை பற்றி நேற்று நான் பகிர்ந்து கொண்டேன். இன்று இறை வார்த்தை என்னும் உணவு. இறை வார்த்தை என்னும் உணவு உடலுக்கு தேவையான உணவை விட உயர்ந்தது, மேலானது என்பது இயேசுவுடைய பார்வையாக இருந்தது. அதை அவர் பிறருக்கு ஒரு மதிப்பீடாக வழங்கினார். மத்தேயு நற்செய்தி நான்கு நான்கில் நாம் வாசிக்கிறோம், இயேசு சோதிக்கப்பட்ட போது அவர் நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பு இருந்தார். அதன் பின் பசியுற்றார். சோதிக்கிறவன் அவரை அணுகி, நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும். மத்தேயு நான்கு நான்கில் நாம் வாசிக்கிறோம், இயேசு சொல்கிறார், மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என மறைநூலில் எழுதியுள்ளது என்று மறைநூலை மேற்கோள் காட்டி, உடலுக்கு தேவையான உணவை விட இறை வார்த்தை என்னும் உணவு மேலானது என்று இயேசு ஒரு புதிய பார்வையை, புதிய மதிப்பீட்டை நமக்கு தருகின்றார். எனவே அன்றிலிருந்து இன்று வரை திரு அவை இறை வார்த்தை என்னும் உணவுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கிறது. உடலுக்கு தேவையான உணவை விட இறை வார்த்தை என்னும் உணவு மேலானது என்பது இயேசுவுடைய பார்வையாக இருந்தது, இயேசுவுடைய அனுபவமாக இருந்தது, இயேசுவுடைய அழைப்பாக இருக்கிறது. எனவே இன்றும் எத்தனையோ இடங்களில் நற்செய்தி பெருவிழா, நற்செய்தி கூட்டங்கள், அங்கே மக்கள் உணவருந்தாமல் மணிக்கணக்காக அமர்ந்து இறை வார்த்தையை கேட்கிறார்கள். பல இடங்களில் நோன்பு வழிபாடுகள், உபவாச கூட்டங்கள் நடைபெறுகின்றன. அங்கே நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, இறை வார்த்தை போதிக்கப்படுகிறது. மக்கள் வயிற்றுக்கு தேவையான உணவை விட இறை வார்த்தை என்னும் உணவு மேலானது என்பதை எண்பிக்கும் வகையில் பசியோடு நோன்பிருந்து இறை வார்த்தையை கேட்கிறார்கள். அவர்கள் பேறு பெற்றவர்கள். யாரெல்லாம் உடலுக்கு தேவையான உணவை விட இறை வார்த்தை என்னும் உணவு மேலானது என்பதை தங்கள் வாழ்வில் அனுபவிக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். அவர்கள் இயேசுவின் மதிப்பீடுகளை தங்களுடைய வாழ்விலும் பின்பற்றுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் இந்த படிநிலையை, இந்த மதிப்பீட்டின் படிநிலையை நம்முடைய வாழ்வில், நம்முடைய குடும்பங்களில் கடைபிடிக்க வேண்டும். பெற்றோர் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். உணவை விட, வயிற்றுக்கு தேவையான உணவை விட இறை வார்த்தை மேலானது. எனவே முதலில் வீட்டில் விவிலியம் வாசியுங்கள், இறை வார்த்தையை வாசியுங்கள், இறை வார்த்தையை அறிக்கையிடுங்கள், அதன் பிறகு உணவு உண்ணுங்கள் என்று நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இறை வார்த்தை என்னும் உணவு உடலுக்கு தேவையான உணவை விட மேலானது, உயர்ந்தது. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.